நடிகர் விஜய் கடந்த மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். இந்நிலையில் கட்சியின் உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியை நேற்று முன்தினம் மாலை விஜய் தொடங்கி வைத்தார். அப்போது கட்சியின் முதல் உறுப்பினராகவும் அவர் இணைந்தார். அதைத் தொடர்ந்து கட்சியில் உறுப்பினராகச் சேர அழைப்பு விடுத்து விஜய் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். செயலி அறிமுகம் செய்தவுடன் ஏராளமானோர் உறுப்பினர் அட்டையை பெற முயற்சித்ததால் சில நிமிடங்களிலேயே செயலி முடங்கியது. பின்னர் சில மணி நேரம் கழித்து மீண்டும் பயன்பாட்டுக்கு வந்தது. இந்நிலையில் உறுப்பினர் சேர்க்கை தொடங்கி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முப்பது லட்சம் பேர் உறுப்பினர்கள் இணைந்துள்ளதாகவும் விரைவில் இரண்டு கோடியை எட்டுவோம் என்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
வடகிழக்கு மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தை சீனா சொந்தம் கொண்டாடி வருகிறது. இதன் காரணமாக அந்த மாநிலத்தில் இராணுவ கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. அசாமின் தேஸ்பூரில் இராணுவ பிராந்திய தலைமை அலுவலகம் அமைந்துள்ளது. அங்கிருந்து அருணாச்சல பிரதேசத்தின் தவாங் பகுதியை இணைக்கும் நெடுஞ்சாலை இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தவாங் பகுதியில் நிலவும் கடுமையான பனிப்பொழிவு காரணமாக ஓராண்டில் ஐந்து மாதங்கள் அந்த பகுதியில் சாலை போக்குவரத்து துண்டிக்கப்படும். இதற்கு தீர்வு காண அருணாச்சல பிரதேசத்தின் தவாங், மேற்கு காமெங் மாவட்டங்களை இணைக்கும் வகையில் சீன எல்லையை ஒட்டிய சேலா பாஸ் பகுதியில் சுரங்கப் பாதை அமைக்க கடந்த பிப்ரவரி இரண்டாயிரத்து பத்தொன்பது ஒன்பதாம் தேதி பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். அங்கு பதிமூன்றாயிரம் அடி உயரத்தில் மலையை குடைந்து உலகின் மிக உயரமான இருவழி சுரங்கப் பாதை அமைக்கப்பட்டுள்ளது. இரு சுரங்கப் பாதைகளையும் இணைக்கும் வகையில் ஆயிரத்து இருநூறு மீட்டர் நீளமுடைய இணைப்பு சாலை, அவசர காலங்களில் வெளியேறுவதற்கான பாதைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. ஒரு நாளில் சுரங்கப் பாதை வழியாக மூன்றாயிரம் கார்கள், இரண்டாயிரம் லாரிகள் கடந்து செல்ல முடியும். குறிப்பாக பிரம்மோஸ் உள்ளிட்ட ஏவுகணைகள், பீரங்கிகள், இராணுவ வாகனங்களை சீன எல்லைப் பகுதிக்கு எளிதாக கொண்டு செல்ல முடியும். இராணுவ பயன்பாடு மட்டுமன்றி சேலா சுரங்கப் பாதையில் உள்ளூர் மக்கள் பெரிதும் பயன் அடைவர், சுற்றுலாத்துறையும் வளர்ச்சி அடையும் என்று அருணாச்சல பிரதேச அரசு தெரிவித்துள்ளது. அருணாச்சல பிரதேச தலைநகர் இடா நகரில் நேற்று நடைபெற்ற விழாவின் போது சேலா சுரங்கப் பாதையை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி வாயிலாக திறந்து வைத்தார்.
நமோ ட்ரோன் திதி யோஜனா திட்டத்தை கடந்த ஆண்டு பிரதமர் மோடி அறிவித்தார். இந்த திட்டத்தின் மூலம் விவசாயத்தில் மகளிர் சுயஉதவிக் குழுக்களின் பங்களிப்பை மேம்படுத்துவதை இலக்காக கொண்டு பதினைந்தாயிரம் ட்ரோன்கள் அடுத்த மூன்று ஆண்டுகளில் மானியம் மூலம் வழங்கப்பட உள்ளன. இது கிராமப்புற பெண்களை தொழில்நுட்ப ரீதியாக மேம்படுத்திக் கொள்ள உதவும். இதன் முதற்கட்டமாக நடப்பாண்டு மார்ச் பதினொன்று இம் தேதி நாடு முழுவதும் ஆயிரம் ட்ரோன்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வழங்கப்பட உள்ளன.
இந்த திட்டத்துக்காக மத்திய அரசுடன் இணைந்து கருடா ஏரோஸ்பேஸ் நிறுவனம் நானூற்று நாற்பத்தாறு ட்ரோன்களை தயாரித்து வழங்கியுள்ளது. மேலும் இத்திட்டத்தின் மூலம் பயன்பெறவுள்ள ஐநூறு பெண் தொழில் முனைவோர்களுக்கு இலவசமான ட்ரோன் பயிற்சியில் அக்ரி ட்ரோன்கள், வேளாண் மூலமாகுரம் தெளித்தல், வேளாண் ரசாயனங்களை பயன்படுத்துதல், நீர்ப்பாசன மேலாண்மை உள்ளிட்டவை குறித்து முறையாக பயிற்சியளிக்கப்பட்டு ட்ரோன் பைலட் உரிமமும் வழங்கப்பட்டு வருகிறது. மத்திய ரசாயனங்கள் மற்றும் உரத்துறை அமைச்சகம் மூலம் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் வாயிலாக பெண்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு ஒரு வாரம் இந்த பயிற்சி வழங்கப்படுகிறது. பயிற்சியில் பங்கேற்க பத்தாம் வகுப்பு முடித்திருந்தால் போதும் என்று கூறப்படுகின்றது.
எழுபத்தோராவது உலக அழகிப் போட்டி மும்பையில் உள்ள ஜியோ கன்வென்ஷன் மையத்தில் நடைபெற்றது. இருபத்தெட்டு ஆண்டுகளுக்குப் பிறகு இந்தியாவில் நடக்கும் உலக அழகிப் போட்டி இதுவாகும். இந்த போட்டியை இயக்குனர் கரண் ஜோஹர் தொகுத்து வழங்கினார். இந்த போட்டியில் செக் குடியரசு நாட்டைச் சேர்ந்த கிறிஸ்டினா பிஸ்கோவா என்ற பெண் உலகை அழகியாக அறிவிக்கப்பட்டார். இவர் நூற்று பதினைந்து நாடுகளைச் சேர்ந்த அழகிகளை எதிர்த்து போட்டியிட்டார். இந்த போட்டியில் லெபனான் நாட்டைச் சேர்ந்த யாஸ்மினா சைத்தோன் முதல் ரன்னராக அறிவிக்கப்பட்டார்.
மதுரை மாநகராட்சி கட்டுப்பாட்டில் அறுபத்தி நான்கு தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலைப் பள்ளிகள் செயல்படுகின்றன. இவற்றில் தற்போது முதற்கட்டமாக மாநகராட்சி நிர்வாகம் சுகம் என்ற அறக்கட்டளை மூலம் ஏழு மாநகராட்சி பள்ளிகளில் மழைநீர் சேகரிப்பு மூலம் குடிநீர் வசதி அமைத்துள்ளது. தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தும் பழக்கத்தை மாணவர்களிடம் உருவாக்கவே மாநகராட்சி பள்ளிகளில் மழைநீர் சேகரிப்பு மூலம் குடிநீர் வழங்கும் முயற்சியை தொடங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது.
முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்ட முருகன் பாஸ்போர்ட் பெறுவதற்கான நேர்காணலில் பங்கேற்க இலங்கை துணைத் தூதரகத்திடம் முன் அனுமதி பெற திருச்சி மாவட்ட ஆட்சியருக்கு சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அனுமதி பெற்ற தகவலை வரும் மார்ச் பன்னிரண்டாம் தேதி நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும் என்று கூறியுள்ளது.
கனடாவின் ஒட்டாவா நகரில் நடைபெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் ஆறு இலங்கை பிரஜைகள் படுகொலை செய்யப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பார்ஹெவன் பகுதியில் வசித்து வந்த முப்பத்தைந்து வயதான தர்ஷினி மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது நேற்று இரவு கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் தர்ஷினி, அவரது நான்கு குழந்தைகள் மற்றும் குடும்ப நண்பர் என ஆறு பேர் உயிரிழந்தனர். தர்ஷினியின் கணவர் படுகாயமடைந்தார். இதில் இரண்டரை மாத பெண் குழந்தையும் உயிரிழந்துள்ளது. கனடா பிரதமர் ட்ரூடோ இந்த பயங்கரமான வன்முறை அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது என தெரிவித்துள்ளார். ஒட்டாவா மேயர் மார்க் சட்க்லிஃப் நகரவாசிகள் அனைவருக்கும் இந்த செய்தி வருத்தமளிப்பதாக தெரிவித்துள்ளார்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தொன்பதாயிரத்து இருநூறு ரூபாயாக விற்கப்படுகின்றது.
இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தொன்பது ரூபாய் இருபது பைசாவாக விற்கப்படுகின்றது.